ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது மயிலோட அப்பா கல்லாப்பேட்டையில் இருக்கிற ஒரு 2000 ரூபாய் பணத்தை எடுத்து பேக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறாங்க. சரி, கடையில் யாரும் இல்லை, எல்லாம் வெளியே போயிருக்காங்க, சரி நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுமே எங்கள் மயிலோட அப்பா வீட்டுக்கு போயிடுறாரு. போகிற வழியில் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு இங்கே பாக்கியத்துக்குமே வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே என்னையா கடையில் ஒழுங்காக வேலை பார்த்தில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கேட்கவும், அதெல்லாம் நல்லாவே பார்த்தேன், இந்தா பணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணத்தை கொடுக்குறாங்க. அதாவது ஒரு 1,500க்கு மேலவே இருக்குது. சிக்கன் ரைஸ் வாங்கினது போக மிச்ச பணத்தை எல்லாத்தையுமே இங்கே பாக்கியம் கிட்ட கொடுக்குறாங்க. என்னையா முதல் நாளே சம்மந்தி உனக்கு சம்பளம் கொடுத்துட்டாரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து ஆமாம் பாக்கியம், இன்றைக்கி நான் நிறைய வேலை செஞ்சேன், அதனால தான் இன்றைக்கி மட்டுமே எனக்கு ஒரே நாளைக்கு மட்டும் 2000 ரூபாய் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அப்பா பாக்கியத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க. பாக்கியத்துக்குமே பயங்கர சந்தோஷம். என்னையா சொல்கிற, அந்த மனுஷன் இம்புட்டு நல்ல ஆளா, சரி சரி இனிமேல் நீ அந்த கடைக்கு தான் வேலைக்கு போகணும், ஒரு நாளைக்கு 2000 ரூபானா எங்கேயோ போயிடுமேயா, சீக்கிரமாகவே நம்ம கடனை எல்லாத்தையுமே நம்ம கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ஒரு சைடு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அந்த பணத்தை எங்கள் மயிலோட அப்பா திருடிட்டு தான் வந்திருக்காங்கன்ற விஷயமும் எங்கள் பாக்கியத்துக்கு தெரியாது. இப்போது எங்கள் மயிலோட அப்பா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்ம திருடின விஷயம் தெரியக்கூடாது, எப்படியும் கல்லாப்பெட்டியில் நம்ம எடுத்ததை கண்டிப்பாக யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, ஏன்னா நிறைய பணம் இருந்ததில்ல, இந்த 2000 ரூபாய் மட்டும் எப்படி அவங்க கண்டுபிடிக்க முடியும், கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அப்பா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியன், பழனி, சரவணன் இவங்க எல்லாருமே டெலிவரிக்காக மற்ற வேலைக்காக வெளியே போயிருப்பாங்க. கடையில் ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. என்ன மயிலோட அப்பா கிளம்பிட்டுருக்காரு, கடையில் யாருமே இல்லை, கடையை இப்படி திறந்து போட்டுட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட சொல்கிறாங்க. சரவணன் இருந்துட்டு, அப்பா அந்த ஆளே சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருடா, அது உங்கள் மாமனார், எதுக்காக இப்போ அந்த ஆள் இந்த ஆளுன்னு சொல்கிற, ஏதோ அவருக்கு தெரியாது போல் இப்படியெல்லாம் கடையில் இருக்கணும்னு சொல்லிட்டு, அதுக்குன்னு கடையில் ஆளே இல்லை, கடையை திறந்து போட்டுகிட்டே அவர் பாட்டுக்கு போயிடுவாரா, அப்பா இது என்னவோ எனக்கு சரின்னு படலை, வேண்டாப்பா அவர் இந்த கடைக்கு வேலைக்கெல்லாம் வர வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் எத்தனையோ டைம் எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஏதோ தெரியாதனமாக தப்பு நடந்திருக்கு, நாளைக்கு வந்தாருன்னா என்ன ஏதுன்னு நம்ம கேட்டுப்போம், விடுடா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பழனி இருந்துட்டு, என்ன மச்சான் இவ்வளோ ஸ்மூத்தாக பேசுகிறீங்க, இதே சம்பவத்தை நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா எங்களை எப்படியெல்லாம் திட்டிருப்பீங்க, இவ்வளோ சாதாரணமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேறு என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு மருமகளோட அப்பாவாயிட்டாரே, அதனால் மட்டும்தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மச்சான், எப்படியோ ஒன்று கடையில் யார் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்களோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் யாருக்கும் தைரியம் வந்திருக்காது பழனி, சரி கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு போவோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 3 பேருமா வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சரவணனுக்கு சாப்பாடு கூட இறங்கவே இல்லை. இந்த மயிலோட அப்பா கண்டிப்பாக கடைக்கு வரவே கூடாது, இப்போது மயில்கிட்ட நம்ம போயிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையிலே தான் இருக்காங்க நம்ம சரவணன்.
உடனே நம்ம கோமதி வந்து, டே சரவணா என்னடா வந்ததும் வராதுமா ரூமுக்கு போகிற, வாடா கை கால்லாம் அலம்பிட்டு வாடா சாப்பிடுவ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம்மா எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு ஒழுங்காக வா, சாப்பிட்டா மட்டும்தான் உனக்கு தூக்கம் வரும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திரும்ப திரும்ப நம்ம கோமதி கூப்பிட்டதுனால இங்கே சரவணன் கையெல்லாம் அலம்பிட்டு வந்து சாப்பிட்டு நேராக ரூமுக்கு போகிறாங்க. பயங்கர கோவம். இங்கே மயில் வந்து எப்போங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் எப்போவோ வந்தாச்சு அம்மா, உன் அப்பாவை கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் உன்கிட்ட சொன்னேன், உன் அப்பா கிட்ட நீ பேசுனே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க அது விஷயமா தான் நான் வீட்டுக்கு பேசுறதுக்காக போயிருந்தேன். அப்போது என் அப்பா ஏற்கனவே கடைக்கு கிளம்பி போயிட்டுருக்காரு, அம்மா மட்டும் தான் வீட்டில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த வேலை ரொம்ப முக்கியங்க, அப்பா எந்த தப்பும் பண்ண மாட்டார், நல்லபடியாக அவர் வேலை செய்வார், நீங்கள் என் அப்பாவை நினச்செல்லாம் எதுக்கும் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் உன் அப்பன் பெரிய போலீஸு இல்லை கலெக்டரு, அவனை பார்த்து நான் பயப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாமல் பேசுவோம். என்னங்க நீங்கள் என் அப்பாவை மரியாதை குறைவாக பேசுகிறீங்க, ஒரு மாமனார்னு சொல்லிட்டு உங்களுக்கு மரியாதையே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அந்த மரியாதையெல்லாம் நீங்கள் காப்பாற்றிக்கல, நான் எப்படி யார்கிட்ட நடக்கணும்னு எனக்கு தெரியும், உன் அப்பா என்னெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா தெரியுமா, உன் அப்பா எங்கள் கடையில் வேலை செய்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல மயிலு, அதை உன்கிட்ட நல்ல முறையாக சொல்லிட்டேன்ல, நீயும் உன் அப்பா கிட்ட பேசி வேலைக்கு வரவிடாமல் பண்ணியிருக்கணும்ல, எதுக்காக கடைக்கெல்லாம் வந்திருந்தாரு, அது மட்டும் இல்லாமல் வந்தது மட்டும் இல்லாமல் ஒழுங்காக வேலையை கூட செய்யலை, வேலை செய்யாமல் ஜூஸு ஸ்நாக்ஸுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. நாங்கள் நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சாலுமே எதுவுமே எடுத்து சாப்பிட மாட்டோம், ஒரு ரூபா சம்பாதிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் உன் அப்பா வந்தார், வயிறு நிறைய சாப்பிட்டாரு, ஆனால் ஒரு வேலை ஆகலை. என் அப்பாவே எல்லா வேலையும் எடுத்து இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார், ஆனால் உன் அப்பா உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்கல மயிலு, ஒழுங்காக உன் அப்பா கிட்டேயும் உன் அம்மா கிட்டேயும் பேசு, உன் அப்பா நாளைக்கு கண்டிப்பாக கடைக்கு வரவே கூடாது, அப்படி வந்தாருன்னா கண்டிப்பாக பெரிய ரகளையவே பண்ணிடுவேன், ரணகலம் ஆயிரும் தெரிஞ்சுக்கோ, அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே மயில் பயங்கரமாக யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க வீட்டோட, அதாவது அவங்க அம்மா வீட்டோட சுச்சுவேஷன் வந்து ரொம்பவே மோசமான நிலையில் போகுது. அதாவது ரொம்பவே கடன் வாங்கியிருக்காங்க, அதை கழிக்கிறதுக்காக தான் இப்போ மயிலோட அப்பா வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. எப்படி நம்ம வர வேண்டாம்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. உடனே இப்போ சரவணன் இருந்துட்டு, ஹே மயில் என்ன என்ன யோசிச்சுட்ருக்க, எப்படி உன் அப்பாவை எங்கள் கடைக்கு அனுப்பி எங்கள் கடையை ஆட்டிய போடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ என்னங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நான் அப்படியெல்லாம் சத்தியமாக நினைக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் சொல்கிறாங்க. சரி நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, உன் அப்பா நாளைக்குலேருந்து கடைக்கு வரவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க நான் வீட்டில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனா வந்து இங்கே செந்தில் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே செந்தில் கூட பேசவே இல்லை. இங்கே பாரு மீனா, நான் சொல்கிறத கேள அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குற அளவுக்கு நான் இல்லவே இல்லை. நான் இந்த வீட்டில் தாங்க இருக்குவேன். கோர்ட்டு சங்க இங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வரமாட்டேன். சந்தோஷமாக குருவி கூடு மாதிரி ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக இருக்கும் இந்த வீட்டில் ஒன்று சேர்ந்து. ஆனால் தனியாக என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே செவுத்தை பார்த்துட்டு செவுத்து கூட பேசிக்கிட்டு இருக்க சொல்கிறீங்களா? கண்டிப்பாக என் அத்தையை ராஜின்னு சொல்லிட்டு மயிலக்கான்னு சொல்லிட்டு யாரையுமே நான் விட்டுட்டு கண்டிப்பாக வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா வந்து கட்டன் ரேட்டர் சொல்லிடுறாங்க. இங்கே செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, என் மேலே உனக்கு பாசம் இருக்கா இல்லையா? நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். நீ நான் சொல்கிற பேச்சை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, அப்படியே ஒரு அதாவது நீங்கள் எனக்கு தாலி கட்டிட்டீங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டு நடந்துக்கணுன்றது எந்த ஒரு அவசியமும் கிடையவே கிடையாது. எனக்கு எது விருப்பமோ எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தாங்க நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்கிறாங்க. அப்போது என் மேலே உனக்கு சுத்தமாக அக்கறையே இல்லை, நான் சொல்கிற பேச்சை நீ கேட்கவே மாட்டே அப்படி தானே? இனிமேல் உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கோச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே நம்ம மீனா செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் செந்தில் வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல. திரும்ப திரும்ப மீனா வந்து கால் அடிச்சுக்கிட்டே இருக்கவும் அட்டன் பண்ணி, என்ன மீனா, அதான் நான் உனக்கு முக்கியம் இல்லைல்ல, என்னை விட என் குடும்பத்தில் உள்ளவங்க தான் உனக்கு முக்கியமாக போயிட்டாங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கு எல்லாருமே வேணும். இந்த நடு ராத்திரியில் நீங்கள் எங்கே போவீங்க, வாங்குங்க, 10-11 மணிக்கு மேலே ஆகுது, வாங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா திரும்ப திரும்ப கூட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் செந்தில் ரூமுக்கு வந்துடுறாங்க, அதாவது வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போது மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, கூட்டு குடும்பமாக இருக்கிறதுல தாங்க ரொம்ப லைஃப் வந்து நல்லா இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசத்தை பகிர்ந்துக்க முடியும். தனியாக நீங்கள் நானும் மட்டும் இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளே வெறுப்பு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து செந்திலுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் செந்தில் இருந்துட்டு, இல்லை மீனா, நம்ம தனி கொடுத்தனம் போய் தான் ஆகணும், உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் என் அப்பா கிட்டேயும் என் அம்மா கிட்டேயும் பேச தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மீனா இருந்துட்டு, வேண்டாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னாவே ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க, தயவு செஞ்சு அப்படி ஒரு காரியத்தை பண்ணிடாதீங்க, அவங்க கஷ்டத்துக்கு நீங்கள் ஆளாகாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்கிறாங்க. ஆனால் செந்தில் சைலண்ட்டாக படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையிலேயே இங்கே பாக்கியத்தோட ஹஸ்பண்ட், அதாவது மயிலோட அப்பா வந்து கடைக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக கிளம்புறாங்க. உடனே பாக்கியம் இருந்துட்டு, என்னங்க நீங்கள் எந்த வேலைக்கு போனாலுமே ஒரு 2 நாள் 3 நாள் போவீங்க, அதுக்குள்ளே அந்த வேலையை விட்டு நின்றுவீங்க. இப்போ என்னடான்னா பாண்டியன் சம்மந்தி வீட்டுக்கு, அதாவது அவங்க கடைக்கு போகணும் வேலைக்கு அப்படின்னாவே ரொம்ப ஆர்வமாக போகிறீங்க, என்னமோ எனக்கு ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏ பாக்கியம், நம்ம கடன் எல்லாமே கழியணுமா வேண்டாவா, நான் வேலைக்கு போகணுமா வேண்டாவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகணுங்க, அப்போ தான் மயில் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை எல்லாத்தையுமே நம்மளால் அடைக்க முடியும். அந்த அம்மா அடுத்த மாதம் வந்து பணத்தை கேட்பாங்க, கண்டிப்பாக பணத்தை எடுத்து வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லுவோம். சரி தெரியுதில்ல, நான் நிறைய சம்பாதிச்சுட்டு வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலோட அப்பா வந்து ரொம்பவே சந்தோஷமாக கடைக்கு போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் பணத்தை அவங்களுக்கே தெரியாமல் எடுக்கலாம் இல்லையா, அதனால தான் எப்படியாவது கண்டிப்பாக மயில் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை கண்டிப்பாக பாண்டியன் கடையிலேருந்து தெரியாமல் ஆட்டியை போட்டு நம்ம கழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலோட அப்பா வந்து திரும்பவும் கடைக்கு வராங்க. பாண்டியன், சரவணன், பழனி இவங்க எல்லாருமே இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு, என்ன சம்மந்தி நேற்று கடையில் யாருமே இல்லை, நீங்கள் பாட்டு விட்டுட்டு போயிட்டீங்க, கடையை யார் பார்த்துக்கிறது, யாராவது கடையில் இருக்கிற பொருளை தூக்கிட்டு போனாங்களா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் கேட்கவும் மயிலோட அப்பா வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது வந்துங்க நான் பழனி உள்ள குடோனில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார், சரி அப்படியே கடையும் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு தான் போயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் பாக்கியத்துக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தா, அதனால தான் நான் என்ன ஏதுன்னு யோசிக்காமல் கூட ஓடி போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா வந்து கேட்கவும் பாண்டியன் இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சம்மந்தி, ஏதோ தெரியாதனமாக இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானே நினச்சிக்கிட்டேன், நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது சரவணன் இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, எதுக்காக நீங்கள் வேலைக்கெல்லாம் வந்து கஷ்டப்படுறீங்க, அப்படியே வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வேறு ஏதாவது வேலைக்கு போகலாம்ல, எதுக்காக இங்கே வந்து நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மாப்பிள்ளை அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டம் இல்லை மாப்பிள்ளை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலோட அப்பா சொல்கிறாங்க. சரவணனுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்து டெலிவரிக்காக போயிடுறாங்க. பழனி வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக நிறைய பொருளெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து பழனிக்கிட்ட, டே பழனி நான் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், கடையை பார்த்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது கடையில் பழனி மட்டும்தான் இருக்காங்க. இப்போது மயிலோட அப்பா இருந்துட்டு செலவுக்கு ஏதாவது பணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி இந்த தம்பி நல்லா சீரியஸாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, யாரும் பார்க்காத டைமில் நம்ம பணத்தை எடுத்துடணும். இப்போது சரவணன் மாப்பிள்ளையும் இல்லை, சம்மந்தியும் இல்லை, இந்த டைமில் நம்ம பணத்தை எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா கல்லாப்பெட்டிக்கு நேராக போயிட்டு அப்படியே தயங்கி தயங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனி இருந்துட்டு, இங்கே பாருங்க வந்து இது பொருளெல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இதோ இதோ வரேன் தம்பி, இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருளெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிடுறாங்க. இப்போது அட்டைப்பெட்டி எடுத்துகிட்டு வரதுக்காக பின்னாடி குடோனுக்கு இங்கே பழனி வந்து போயிடுறாங்க. அப்பா யாருமே இல்லை, நம்ம ஒரு 5000 பணத்தை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அப்பா வந்து 5000 பணத்தை எடுத்து உள் பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறாங்க. அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, வீட்டுக்கு ஈவினிங் போயிட்டு பாக்கியத்துக்கிட்ட இந்த பணத்தை கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவா, சீக்கிரமாகவே மயிலுக்கு அதாவது மயில் கல்யாணத்துக்கு வாங்கின கடத்தை எல்லாத்தையுமே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம பழனியுமே அட்டைப்பெட்டி எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு பொருளாக அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. சரவணனுமே வந்துடுறாங்க, இங்கே நம்ம பாண்டியனுமே வந்துடுறாங்க.
சரி, நேற்று கலெக்ஷனுமே அவ்வளோவா எண்ணி பார்க்கல, இன்றைக்கி கலெக்ஷனுமே எண்ணி பார்க்கல, ரெண்டுமே எவ்வளோ கணக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து கல்லாப்பெட்டியில் உள்ள பணத்தை எல்லாமே எடுக்கிறாங்க. அதாவது 10 10 ரூபா நோட்டு, அதுக்கப்புறம் 100 100 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, இந்த மாதிரி மட்டும்தான் சில்லறை நோட்டுங்களாக தான் இருக்குது. 500 ரூபா நோட்டு ஒன்று கூட இல்லை. டே சரவணா, என்னடா இது, 500 ரூபா நோட்டு நேற்றே ஒரு நாலு பேர்கிட்ட நானே தான் வாங்கி வச்சேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்குமே காலையில் வியாபாரம் போச்சு. ஒரு 10 நோட்டாச்சு 500 ரூபா நோட்டு இருக்கும். ஆனால் ஒரு 500 ரூபா நோட்டு கூட காணோம். 10 10 ரூபா, 20 20 ரூபா, 200 100 இது மட்டும்தான்ப்பா இருக்குது. நீ ஏதாவது பணம் எடுத்தியா சரவணா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அப்பா உங்களை கேட்காம நான் என்றைக்குமே அந்த இடத்துக்கு வந்து நின்றது கூட கிடையாது, சத்தியமாக நான் எடுக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு, டே பழனி நீயா அப்படின்னு சொல்லி, ஐயோ மச்சான் நான் போயிட்டு இப்படி ஒரு வேலையை பார்ப்பேனா, 10 ரூபா வேணும்னாலுமே உங்ககிட்ட கேட்டு தான் மச்சான் நான் வாங்கிப்பேன், சத்தியமாக நான் அந்த பக்கம் கூட வரல மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாங்க. இங்கே சரவணன் பழனிக்கிட்ட வந்து, மாமா என்ன மாமா, என்றைக்குமே பணம் இப்படி காணாமல் போனது கிடையாது. என் மாமனார் நேற்று வந்தார், இன்றைக்கி வந்தார், இப்போது 2 நாள் பணம் மட்டும்தான் காணாமல் போகுது, கண்டிப்பாக எனக்கு அவர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டே சரவணா அப்படிலாம் இருக்காதுடா, கண்டிப்பாக அப்படி ஒரு விஷயத்த இவர் செஞ்சிருக்க மாட்டார், பெரிய மனுஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் சரவணன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த பெரிய மனுஷனோட குணம் என்னன்னு எனக்கு தெரியும், ஃப்ராடு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போது சரவணன் சரி நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே இடிக்குது பணம். எங்க என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மயிலோட அப்பா அப்படியே வெட வெடன்னு கால் கையெல்லாம் உதிருது, முகமெல்லாம் வேர்த்து போகுது. இங்கே நம்ம சரவணன் இதை கவனிக்கிறாங்க. என்ன மாமா முகமெல்லாம் வேர்த்திருக்கு, என்னாச்சு, ஒருவேளை பணத்தை நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மயிலோட அப்பா ரொம்பவே பதட்டப்படுறாங்க. ஐயோ நான் எதுக்காக தம்பி எடுக்க போகிறேன், கீழே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே அவங்க பதட்டப்படுறதை பார்த்ததுமே நம்ம சரவணன் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்பா நேற்றுமே மயிலோட அப்பா தான் உங்கள் சேரில் உட்காந்து அந்த கல்லாப்பெட்டியை பார்த்துக்கிட்டு இருந்தார், ஆனால் ஓப்பன் பண்ணதெல்லாம் பார்க்கல, அந்த உங்கள் சேரில் உட்காந்து இருந்தார். நாங்களே அந்த சேரில் உட்கார மாட்டோம், மரியாதைக்காக அந்த சேர் பக்கம் கூட இது வரைக்கும் நாங்கள் போனது கிடையாது, என் அப்பா மட்டும் தான் உட்காருவார், நீங்கள் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். ஆனால் அப்போவுமே அவர் கேட்கல, அங்கேயே தான் உட்காந்துருந்தாரு. அதுக்கப்புறம் பழனி மாமாவும் நானும் டெலிவரிக்காக போயிட்டோம். கடையில் என் மாமனார் மட்டும்தான் இருந்ததுப்பா, கண்டிப்பாக பணத்தை அவர் தான் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு எப்படிப்பா அவர் மேலே போயிட்டு நம்ம பழி போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்பா அவர் வந்ததுல இருந்தாப்பா பணம் காணாமல் போயிருக்கு, முன்னாடியெல்லாம் இப்படி ஒரு நாள் கூட நடந்தது கிடையாது, அப்பா அவர் தான்ப்பா வேலையை பார்த்துருக்காரு, சரியான ஃப்ராடுப்பா அவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா மயில் படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்மளை எல்லாரையுமே ஏமாத்திட்டாருப்பா இவர் மட்டும் இல்லை குடும்பமாக சேர்ந்து நம்ம நெத்தியில் நாமம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சரவணா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே ஒரு பக்கம் மயிலோட அப்பாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, கை காலெல்லாம் நடுங்குது. ஐயோ எல்லா விஷயத்தையும் மாப்பிள்ளை சம்மந்திக்கிட்ட சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படுறாங்க. இங்கே பாண்டியன் என்ன ஏதுன்னு கேட்குறப்ப தான் நம்ம சரவணன் வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. மயில் படிக்கவே இல்லை, 12ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் வேலைக்கு போகிறேன்னு சொன்னதும் போய் டீச்சர் வேலைக்கெல்லாம் தகுதியானவளே மயில் கிடையவே கிடையாதுப்பா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி மயில் படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றி என் தலையில் அந்த மயிலை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லைப்பா, அது கூட ஒரு தப்பு இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். இப்போது மயில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சொல்லி சொன்னாங்கல்ல, அதெல்லாம் அதுவுமே பொய்ப்பா. ஏன்னா அவள் படிக்கவே இல்லை, என்னை ஏமாற்றிட்டான்னு சொல்லிட்டு நான் அது மட்டும் இல்லாமல் பெரிய ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாப்பா. அதை நான் கண்ணாலேயே பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அவள் நம்ம வீட்டுக்கே வேண்டாம், நம்ம குடும்பத்தில் எல்லாரையுமே உள்ளவங்கள ஏமாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்பா. அங்கேருந்து என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், நம்ம வீட்டுக்கு எப்படியாவது வரணுன்றதுக்காக தான் மயில் கர்ப்பமாக இருக்கிறதா பொய் சொல்லி குடும்பமாக நடித்து மயிலை நம்ம வீட்டில் விட்டுட்டு போனாங்கப்பா. டாக்டர்கிட்ட போனதும் மயில் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவங்களோட முகமூடி கிழிஞ்சிருச்சுப்பா. இப்போது எல்லா விஷயமுமே எல்லாருக்கும் தெரிஞ்சுது அப்படின்னா எல்லாருக்குமே மனஸ்தாபம் வரும் அப்படின்றதுக்காக மட்டும்தான்ப்பா இந்த விஷயத்த நான் எனக்குள்ளேயே போட்டு நான் மூடி வச்சுக்கிட்டு இருந்தேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா, இந்த மயிலோட அப்பா சரியில்லை, சரியான ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. பாண்டியன் பயங்கர அதிர்ச்சியாக வராங்க. இங்கே மயிலோட அப்பாவுக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியாது. சம்மந்தி, சரவணன் சொல்கிறது எல்லாமே உண்மையா? நீங்கள் பொய் சொல்லி தான் மயிலை சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா வந்து திக்கி திணறாரு. இங்கே பாருங்கள், எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து பயங்கர கோவமாக கேட்கவும், இங்கே மயிலோட அப்பாவுமே ஆமாம் சம்மந்தி உண்மைதான், ஆனால் மயில் கர்ப்பமாக இருக்கிறேன்னு சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுவே போய் இப்போது என் மயில் கர்ப்பம் அப்படின்றது மட்டும் உண்மையாக இருக்க போகுது, கண்டிப்பாக நீங்கள் பொய் தான் சொல்லியிருக்கீங்க. அப்போது எனக்கு 7,000 ரூபாய் பணம் இங்கே இடிக்குது, அப்போது அந்த பணத்தை நீ தான் எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே மயிலோட அப்பா வந்து இதுக்கப்புறமும் மறைச்சி நம்மளால் ஏமாற்ற முடியாது, நம்ம உண்மையை சொல்லிடுவோம். ஆமாங்க சம்மந்தி, கொஞ்சம் அவசர தேவை இருந்தது, பாக்கியத்துக்கு உடம்பு முடியல, அதனால தான் உங்களை கேட்காமவே இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் காலிலே விழுந்துடுறாங்க. இங்கே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. சம்மந்தி நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எவ்வளோ கேடு கெட்டவங்களா இருக்கீங்க, பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கடன் வாங்கியாச்சு பண்ணணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தா கூட நான் பணத்தை எவ்வளோ வேணாலும் எடுத்து கொடுத்துருப்பேன், கடன் வாங்கி கூட நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், கேட்காம செய்யாமல் திருடிட்டு போயிருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்லையா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்கும், கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப்க்கு ஃபீவர் அதாவது உடம்பு முடியாமல் கூட போயிருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து இங்கே மயிலோட அப்பாவை பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு, அப்பா இந்த விஷயத்தை இப்படி விடக்கூடாதுப்பா, இவர் இனிமேல் இந்த கடைக்குமே வரக்கூடாது, நம்ம அவங்க வீட்டுக்கே போயிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்டே எல்லார்கிட்டேயும் இவரை பற்றி சொல்லிட்டு, அதே சமயம் அவங்களுமே இதில் உடந்தையாக தான் இருந்திருப்பாங்க, அவங்க வீட்டுக்கே போயிட்டு இவங்களை அவமானப்படுத்தினாதாம்மாப்பா இது இனி இந்த மாதிரி ஒரு தப்பை எப்பயுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுமே சரி சரவணா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், என்ன ஒன்று உன்னை அதாவது உனக்கு மயிலை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான், என்ன பண்ணுறது, உன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனேப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மயிலுமே பாக்கியம் வீட்டில் தான் இருக்காங்க. அம்மா, அவர் என்கிட்ட ரொம்ப சண்டை போடுறாருமா, என் அப்பாவை கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லி சொல்ல சொல்கிறாரு, நீயும் கேட்க மாட்டேங்கிற, நான் என்னதாம்மா பண்ணுறது, இங்கே பாருமா அப்பாவை வேறு கடைக்கு இல்லை வேறு வேலைக்கு எதுக்காவது போக சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து பாக்கியம் கிட்ட சொல்லுவோம். பாக்கியம் இருந்துட்டு, என்ன மயில் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுகிற, உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக தானே நான் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன், இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீ என்னடனா மாமனார் கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படியே முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுறியே, என்ன மயில் நீயே நம்ம குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே நம்ம சரவணன் வந்து பாக்கியத்தோட ஹஸ்பண்டை ஷர்ட்டை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இப்போது பாண்டியன் வந்து பாக்கியத்துக்கிட்ட, என்னம்மா உன் புருஷன் என்ன வேலை பண்ணியிருக்காருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், மயில் நீ இங்கே தான் இருக்கியாப்பா, நீங்கள் குடும்பமாக சேர்ந்து எங்கள் குடும்பத்தை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கேட்கவும் இங்கே மயிலுக்கு படபடன்னு வருது. ஐயோ மாமா, என்ன மாமா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன ஆகணும், அதான் எல்லாமே ஆயிடுச்சு, உன்னை நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், என் பையன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் பாக்கியம் இருந்துட்டு, ஐயோ என்னையா வேலை செஞ்சு அங்கே போயிட்டு இவங்க எதுக்காகயா உன்னை இப்படி தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வராங்க, என்னையா வம்பு பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியம் கேட்கவும், எங்கள் சரவணன் இருந்துட்டு, இங்கே பாருங்க உங்கள் புருஷன் எங்கள் கடையில் திருடிட்டாரு, 7000 ரூபாய் திருடி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாக்கியம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, கண்டிப்பாக அப்படி ஒரு விஷயத்த என் புருஷன் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது என்னவோ உங்களுக்கு புதுசு மாதிரியே பேசுகிறீங்க, நீங்கள் பொய் சொல்கிறது திருடுறது எல்லாமே உங்களுக்கு சகஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. உடனே இங்கே மயில் இருந்துட்டு, அப்பா நீங்கள் கடையில் பணத்தை திருடுனீங்களா, உண்மையை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மயிலோட அப்பா தலை குனிஞ்சு நின்றுடுறாங்க. இதுலயே நம்ம மயிலுக்கு புரிஞ்சிருது அப்பா பணத்தை திருடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, யார்கிட்ட என்ன சொல்லி சமாதானம் செய்யறதுனும் தெரியல, ரொம்பவே அழுதுகிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போது சரவணன் இருந்துட்டு, இங்கே பாருங்க இவர் மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காரு, இதே வேறு யாராவது இருந்திருந்தா கண்டிப்பாக நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே தள்ளியிருப்போம், நீங்களா அதாவது ஏதோ என்னை கட்டின பாவத்துக்கு இந்த மயிலோட குடும்பன்றதுனால இப்படி விட்டுட்டு போகிறேன். அது மட்டும் இல்லாமல் மயிலுக்கு நீ நான் வாழ்க்கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இனிமேல் மயில் எங்கள் வீட்டுக்கு வரவே கூடாது. உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டிலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ராடு குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து சொல்கிறாங்க. எங்கள் மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே பாண்டியன் காலில் விழுந்து, மாமா அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், தப்பு இல்லைம்மா, ஃபஸ்ட்டு இருந்தே நீங்கள் தப்பு தான், நீ எம்ஏ படிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம மயிலுக்கு வார்த்தையே வரல அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேளை மாமா எல்லா விஷயத்தையுமே பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது பாண்டியன் இருந்துட்டு, குடும்பமாக சேர்ந்து எங்கள் எல்லாரையுமே ஏமாற்றிட்டீங்க, முக்கியமாக என் பையன் வாழ்க்கைக்கு எடுத்துட்டீங்க, அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், அவன் வாழ்க்கையிலேருந்து நிற்கிறான். இங்கே பாருப்பா மயில், நீ மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்க. என்னதான் உன் அப்பா அம்மா உன்னை கட்டாயப்படுத்தி இருந்தாலுமே நீ கல்யாணத்தை ஆனதுக்கப்புறம் சரவணன்கிட்டே எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கணும். சொல்லாமல் போனதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. அது மட்டும் பொய் மட்டுமா சொல்கிறீங்க, திருடுற பழக்கமே இருக்குது. வேலை கேட்டார், சரி பாவமேன்னு சொல்லி கொடுத்தா ஒரு வேலையும் செய்யறதில்ல, கடையில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்து தின்னுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பணத்தையும் திருடிட்டு வந்திருக்காரு. என்ன இதெல்லாம், சி என்ன பழக்க வழக்கம் சரியில்லை, எதுவுமே உங்ககிட்ட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்கே பாரு மயிலு, இதுக்கப்புறம் என் புருஷன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் காலடி எடுத்து வச்சுட்டு போகிற, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன், பாண்டியன், பழனி இவங்க எல்லாருமே கிளம்பி போகவும் பின்னாடியே நம்ம மயில், பாக்கியம், அவங்க ஹஸ்பண்ட் இவங்க 3 பேருமே ஓடி வராங்க. ப்ளீஸ்ங்க, எங்கள் பொண்ணு வாழ்க்கை இப்படி கெடுத்துடாதீங்க, அவளை வாழ வெட்டி ஆக்கிறாதீங்க, தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஆனால் இங்கே சரவணனும் பாண்டியனும் எதுவுமே கண்டுக்காமல் காதில் போட்டுக்காம அவங்க பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே பாண்டியன் பயங்கர கோவமாக இருக்காங்க. கோமதி இருந்துட்டு வாயை கொடுக்குறாங்க. என்னங்க நீங்கள் என்னவோ ஒரு மாதிரி முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சீக்கிரமாகவே கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கீங்க, என்னங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், கோமதி எனக்கு பயங்கர தலைவலி, போயிட்டு ஒரு காஃபி போட்டு கொண்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க என்னாச்சு, போ, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. டேய் சரவணா, உன் முகமுமே சரியில்லடா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி வந்து நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லவும் நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இந்த மயிலும் மயிலோட குடும்பமும் இவ்வளோ கேடு கெட்டவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. மீனா இருந்துட்டு, அத்தை இது மட்டும் இல்லை அத்தை, மயிலோட நகை எல்லாமே கவரிங், எல்லாமேன்றதை விட பாதி தங்கம் பாதி கவரிங், இந்த விஷயம் எனக்கும் ராஜிக்கும் எப்போவோ தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியனுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மாமா, இந்த நகை விஷயத்தினால அக்காவோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த விஷயத்த மூடி மறைச்சோம். ஆனால் அவங்க ஃபுல்லாகவே ஃப்ராடுன்றது எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்கிறாங்க. கோமதி பயங்கரமாக அழுகுறாங்க.
என் பையன் சரவணனோட வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. பாண்டியனுக்குமே ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. சரவணனோட வாழ்க்கையை இப்படி நம்ம கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது நம்ம சரவணன் கிட்ட போயிட்டு, டேய் சரவணா, உன் வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேன்டா. நீ லவ் பண்ண பொண்ணவே கல்யாணம் பண்ணியிருந்தா கூட கண்டிப்பாக நீ சந்தோஷமாக இருந்திருப்பியே என்னவோ, உன் வாழ்க்கையை நான் இப்படி அழிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, இருக்கு விடுங்கப்பா, முடிஞ்சு போனது விஷயத்தை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, எதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு நம்ம இப்போ சரவணன் வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சே, நம்ம யாருக்குமே கெடுதல் நினைக்கல, ஆனால் நம்ம வாழ்க்கை இப்படி நாசமாக போயிடுச்சு.